100 யோகாசனம் செய்தவாறே 100 திருக்குறளை மனப்பாடமாக சொல்லி அசத்தியுள்ளார் 5 வயது சிறுவன். இது குறித்தான முழு விவரங்களை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தென்காசி மாவட்டம் வீரகேரளம் புதூரைச் சேர்ந்தவர்கள் மருதுபாண்டி ரேவதி தம்பதி. இவர்களது 5 வயது மகன் மாதவன் அந்த பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் முதலாம் வகுப்பு படித்து வருகிறான். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பது பழமொழி. ஆனால் இந்த சிறுவனோ 5 வயதிலேயே உடலை வளைத்து 100க்கும் மேலான ஆசனங்களை செய்து அசத்தி இருப்பது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது. யோகாசனம் மட்டுமல்லாமல் ஆசனம் செய்யும் போதே வள்ளுவன் அருளிய பொக்கிஷமான திருக்குறளை மனப்பாடமாய் சொல்லி அசத்துகிறான் இந்த சுட்டி குழந்தை.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. உலகின் நல்ல மனிதன் அவன் செல்வத்துச் செல்வம் தவிர்த்து.
2 வயதில் இருந்தே யோகாசனத்தின் மீது ஆர்வமும் 3 வயது முதல் திருக்குறள் மீது தீரா பற்றும் ஏற்பட்டது. பெற்றோர் முன்னிலையில் யோகாசனம் செய்து கொண்டே ஒரு சில திருக்குறளை சொல்லிக் கொண்டிருந்த நிலையில் இதனையே சாதனையாக்க முடியுமா என்று மருதுபாண்டி ரேவதி தம்பதி எண்ணினர். அதன்படி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் தலைமை ஆசிரியர், வகுப்பு ஆசிரியர், பெற்றோர், உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் முன்னிலையில் சிறுவன் சாதனையை அரங்கேற்றினான். 15 நிமிடம் 14 நொடிகளில் 100 யோகாசனங்களை செய்ததுடன் 100 திருக்குறளையும் ஒப்புவித்த சிறுவன் மாதவன் உலக சாதனை விருதை பெற்றான். நோபல் worldrecord நிறுவனம் சிறுவனுக்கு சாதனைக்கான அங்கீகாரத்தையும் விருதையும் வழங்கி கௌரவித்தது. தற்பொழுது 100 திருக்குறளை ஒப்புவிக்கும் சிறுவன் இன்னும் சில வருடங்களில் 1330 திருக்குறள்களையும் ஒப்புவிப்பதே தனது இலக்கு என்று கூறியது குறிப்பிடத்தக்கது.